அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. இன்றைக்கு நாம் நமது சேனலில் பார்க்க போவது மகர ராசி புத்தாண்டு பலன்கள் 2024. உத்திராடம் நட்சத்திரத்தின் 2, 3 மற்றும் 4 பாதங்கள், திருவோணம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4வது பாதம், அவிட்டம் நட்சத்திரத்தின் 1 மற்றும் 2வது பாதம் இவைகளை உள்ளடக்கியது இந்த மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் கடுமையான உழைப்பாளிகள், தன் காரியத்தில் கண்ணாய் இருக்கக்கூடியவர்கள், சிறிது சுயநலம் உடையவர்கள். இத்தகைய தன்மை பெற்ற மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 2024 ஆனது எவ்வாறு இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இது ஒரு பொது பலனே ஆகும். இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது மற்றும் சனி இவர்களுக்கு பெயர்ச்சி எதுவும் இல்லை. ராகுவானவர் மகர ராசியின் தைரிய வீரிய ஸ்தானமாகிய 3ஆம் இடத்திலும், கேதுவானவர் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திலும், சனி பகவான் ஆனவர் தனம், வாக்கு, குடும்பம் இவற்றை குறிக்கக்கூடிய 2ஆம் இடத்திலும் இந்த வருடம் முழுதும் இருக்கப் போகிறார்கள். அதுவே குருவானவர் ஏப்ரல் 2024 வரை சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலும், ஏப்ரல் 2024க்கு பிறகு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகின்றார். மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை தடைபெற்று நின்றிருந்த காரியங்கள் அனைத்திலும் ஏப்ரல் 2024க்கு பிறகு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த முன்னேற்றம் உண்டு. வீடு, மனை, வாகனம் இவை அனைத்தும் மகர ராசிக்காரர்களின் விருப்பப்படியே சிறப்பாக கிடைக்கும். கடன் வாங்கி இவற்றினை அமைத்துக் கொள்வீர்கள். இக்காலகட்டத்தில் சொத்து சேர்க்கையானது உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் மூலம் பண வரவானது கிடைக்கும். மனதிற்கு இனிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். தந்தை வழியில் நன்மைகள் உண்டு. பூர்வீக சொத்தானது கிடைக்கும். புனித யாத்திரை செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இக்காலகட்டத்தில் விரயங்களும் சற்று கூடுதலாகவே இருக்கும். அவற்றை கிடைக்கின்ற தன வரவினால் சமாளித்து விடுவீர்கள். மேலும் பேசும் பேச்சில் நிதானம் தேவை. தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்க கூடாது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையேயான வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவற்றில் வெற்றி உண்டாகும். தைரியம் சற்று கூடுதலாகவே இருக்கும். சகோதரர்களுக்கு இடையேயான உறவினை பாதுகாத்து கொள்ள வேண்டும். உத்தியோகம் மற்றும் வேலை பார்க்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு தடைகள் இருக்கும். ஏப்ரல் 2024க்கு பிறகு பதவி உயர்வானது கிடைக்கும். வேலை செய்கின்ற இடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வானது உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்கின்ற மகர ராசிக்காரர்களுக்கு தொழிலில் இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கி லாபம் நிறைய கிடைக்கும். கடுமையான உழைப்பின் மூலமே லாபத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். தொழிலில் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும். இதுவரை சொந்த தொழில் செய்யாத மகர ராசிக்காரர்களுக்கு சொந்த தொழில் செய்யும் எண்ணமானது தோன்றும். அதில் வெற்றியும் கிடைக்கும். படிக்கின்ற மகர ராசிக்கார மாணவர்கள் படிப்பில் முழு கவனமும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். மாணவர்கள் செல்போன், இன்டர்நெட் போன்றவற்றையும் தேவையில்லாத எண்ணங்களையும் தவிர்த்தால் மட்டுமே படிப்பில் முன்னேற்றம் பெறுவார்கள். மகர ராசிக்கார பெண்கள் என்று பார்க்கும் பொழுது இவர்களுக்கு 2024 ஆண்டில் மனமானது சந்தோஷமாக இருக்கும். இவர்களின் வீட்டு தேவைகள் அனைத்தும் எளிதாக கிட்டும். குடும்ப உறவுகளிடம் பேசும் பேச்சுக்களில் கவனம் கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் பேசிக்கொண்டிருக்க வேண்டாம். பெண்களுக்கு இக்காலகட்டத்தில் ஆடை ஆபரண சேர்க்கையானது உண்டு. அவ்வப்பொழுது ஏற்படும் தேவையில்லாத மனக்குழப்பம் மற்றும் மன சஞ்சலம் இவற்றினை தவிர்த்து கொள்ளுதல் நன்மை பயக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடைபெறும். காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதல் கல்யாணம் கைகூடும். ஒரு சிலருக்கு திடீர் கல்யாணம் நடக்கும் வாய்ப்பானது ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையானது கிட்டும். உடல் ஆரோக்கியம் என்று பார்க்கும் பொழுது கண்களில் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், ஸ்கின் பிரச்சனை, வயிறு சம்பந்தமான உபாதைகள் முதலியன ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். மகர ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எவை என்று பார்த்தால், இவர்கள் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். சிக்கனம் தேவைப்படும் காலம் இது. பேசும் பேச்சினில் கவனம் வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்க வேண்டாம். மகர ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் எவை என்று பார்க்கும் பொழுது குலதெய்வம் மற்றும் முன்னோர்கள் வழிபாடு வாழ்வில் முன்னேற்றத்தினை கொடுக்கும். பைரவர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பினை தரும். விநாயகர் வழிபாடு வாழ்க்கையில் இவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற புத்தாண்டு 2024 ஆனது மன மகிழ்ச்சி, தேக ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை மற்றும் செல்வ வளம் தரும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.